السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் எம்பெருமானார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தம்மால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் என்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்ஆ உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள, அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மனித சமுதாயம் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை தெரிந்து தங்களுடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை ஏற்று வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கென்று இறைவன் நிறைய ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். அதில் ஒரு சில அடிப்படையான ஏற்பாடுகளை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்ற பொழுது வரலாறுகளின் மூலம் இறைவன் நமக்கு அந்த விஷயங்களை எடுத்துச் சொல்கிறான். நபிகள் பெருமானார் அவர்கள் நமக்கு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி திருமறை குர்ஆனில் ஒரு கருத்தை இறைவன் சொல்லுகிறானேயானால் அது நமக்கு படிப்பினையாக இருக்கும். நபி அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த எவ்வளவோ தூதர்கள், எவ்வளவோ நல்லடியார்கள், நல்ல பெண்களுக்குண்டான உதாரணமாக திகழ்ந்தவர்கள், கெட்டவர்களாக வாழ்ந்தவர்கள், இவர்களை பற்றி அல்லாஹ் எதற்காக திருமறையில் குறிப்பிடுகிறான்? நல்லவர்களாக வாழ்ந்தார்களா, இவர்களை போன்று நாம் வாழ வேண்டும். தீயவர்களாக இருந்தார்களா, இவர்களை போன்று நாம் இருந்துவிடக் கூடாது என்பதுதான் அதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இறைவன் திருமறை குர்ஆனில் நிறைய வரலாற்று சம்பவங்களை எடுத்துச் சொல்கிறான். அப்படி வரலாற்று சம்பவங்களில் எடுத்துச் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வசனம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் சூரத்துல் பக்ராவில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வரக்கூடிய அந்த இடத்தில் இறைவன் சொல்லுகிறான், வஇது ஜஅல்னல் பைத்த மஸாபத்தல் லின்னாசி வஅம்னா. மஸ்ஜிதுல் ஹராம் இருக்குது, இந்த ஹரம் ஷரீஃப் இருக்குது, அந்த காபத்துல்லாவை இறைவன் மக்களுக்கு அபயமளிக்கக்கூடிய ஒரு பூமியாக இறைவன் ஆக்கிவிட்டான். வத்தஹது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. எனவே இப்ராஹிமுடைய அந்த நின்ற இடத்தை நீங்கள் தொழுவிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். காபத்துல்லாவை பற்றி அல்லாஹ் அப்படியே பேசிக் கொண்டு வருகிறான். அடுத்து இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் எடுத்த ஒரு ஒப்பந்தத்தை அல்லாஹ் பேசுகிறான். வஅஹத்னா இலா இப்ராஹிம வ இஸ்மாயில். இப்ராஹிமிடத்திலும் இஸ்மாயிலிடத்திலும் ஒரு ஒப்பந்தத்தை நாம் எடுத்தோம். அன் தஹ்யா பைத்திய லித்தாயிஃபீன் வல் ஆகிஃபீன வ ருக்கஇ சுஜூத். யாரெல்லாம் கஅபத்துல்லாவை தவாஃப் செய்வார்களோ, யாரெல்லாம் கஅபத்துல்லாவில் இஅ்திகாஃப் தங்கியிருப்பார்களோ, யாரெல்லாம் கஅபத்துல்லாவில் தொழுது ருக்கு சஜ்தாக்களை செய்வார்களோ அவர்களுக்காக இந்த பள்ளிவாசலை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். ஒரு ஒப்பந்தத்தை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் எடுக்கிறார். இப்ராஹிமே, நீங்களும் உங்களுடைய மகனாரும் கஅபத்துல்லா பாழடைந்து கிடக்கிறது, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது, பாலைவன பூமியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த இடத்தில் மக்கள் இல்லாமல் போனாலும் கூட பின்னால் ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் மக்கள் இங்கே தவாஃப் செய்வதற்காக நிச்சயம் வருவார்கள். இஅ்திகாஃப் இருப்பதற்காக, தங்குவதற்காக மக்கள் தேடி வருவார்கள். இந்த காபத்துல்லாவை சுற்றி தொழுகைகள் நடத்தப்படும், அங்கே ருக்கு செய்யப்படும், சஜ்தாக்கள் செய்யப்படும். எனவே அதற்காக நீங்கள் இந்த பள்ளிவாசலை புதுப்பித்து தாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இறைவன் ஒப்பந்தத்தை எடுக்கிறார். இந்த ஒப்பந்தத்தை இறைவன் அவர்களிடத்தில் எடுக்கின்ற பொழுது வறண்ட பாலைவன பூமி, மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு இடமாக காபத்துல்லா திகழ்ந்த ஒரு நேரம். யாருமே தொழுகைக்கு கிடையாது. பெயருக்கு காபத்துல்லா பள்ளிவாசல் என்று அந்த பகுதியில் இருக்கிறது. அந்த நேரத்தில் இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒப்பந்தத்தை எடுக்கிறாரே ஆனால் ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறார்கள். நீங்கள் இரண்டு நபர்கள் தொழுவதற்காக இப்போதைக்கு நீங்கள் பள்ளிவாசலை புதுப்பியுங்கள். இது இதோட முடிகிற விஷயமா? உங்களுடைய சந்ததிகள் வருவார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் வருவார்கள். பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதவியாக அமையும் என்று இறைவன் ஒப்பந்தத்தை எடுக்கிறார். ஒப்பந்தத்தின் அடிப்படை சாராம்சம் என்ன தெரியுமா? ஒரு பகுதியில ஒரே ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருந்தால் கூட அந்த இடத்தில் பள்ளிவாசல் இருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை இறைவன் இறைவன் ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களிடத்திலும் ஒரு ஒப்பந்தமாக பெற்றுக் கொள்கிறான். ரெண்டு குடும்பம் தான் ஊரே நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், எங்களுக்கு எதுக்கு பள்ளிவாசல்? இந்த கேள்வியை எந்த இஸ்லாமியர்களுமே கேட்க முடியாது. ஏன்? நாம் இன்றைக்கு இந்த ஊரில் ஒரு சின்ன குடிசையை அமைத்தோ அல்லது சின்ன ஒரு கட்டடத்தை அமைத்தோ இன்றைக்கு பள்ளியை ஆரம்பிக்கிறோம். இரண்டு குடும்பமாக இருப்பது இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய மக்களும் இருப்பார்கள், பின்னால் வரக்கூடிய மக்கள் அதை தொழுமிடமாக மாற்றுவார்கள். நன்மைகளை செய்வதற்கு அது ஒரு அடிப்படையாக இருக்கும் என்பதற்காக இறைவன் எல்லா இஸ்லாமியர்களிடத்திலும் ஒரு ஒப்பந்தத்தை எடுக்கிறான். ரெண்டு பேர் இருக்கிறியா, இரண்டு நபர்கள் ஒரு பகுதியில் இருந்தால் கூட அங்கே நிச்சயமாக பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். இன்னும் அந்த பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ் சூரா நூரில் எடுத்து சொல்கிறார். ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுஸ்கர ஃபீஹா இஸ்முஹு யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய சில மனிதர்கள் எந்நேரமும் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும். எந்நேரம்னா 24 மணி நேரமும் கிடையாது. அந்த நேரத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறார். காலை நேரம், ஃபஜ்ர் முடித்ததற்கு பின்பாக, மகரிபிற்கு முன்னதாக, இந்த இரண்டு நேரங்களிலுமே அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள் பள்ளிவாசல்களில் இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை, ரெண்டே ரெண்டு பேர் இருந்தாலும் அந்த பகுதியில ஒரு பள்ளிவாசல் கட்டி எழுப்பப்பட வேண்டும். பள்ளிவாசல் கட்டிட்டோம், அதோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது, நிச்சயமாக கிடையாது. அந்த பள்ளிவாசல்களில் காலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பள்ளிவாசல்களில் பார்க்கிறோம். மற்ற மதரசாக்கள் இருக்கக்கூடிய நேரங்களை பாருங்கள். ஒன்று ஃபஜ்ர் முடித்ததற்கு அடுத்து இருக்கும், அல்லது அசர் தொழுகைக்கு அடுத்ததாக இருக்கும். ஏன் மதரசாவை அந்த நேரத்தில் வைக்கிறாங்க? இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டுதான் இன்றைக்கு இருக்கிற நிறைய மதரசாக்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. என்ன காரணம்? ஏன் ஒரு பகுதியில் பள்ளிவாசல் கட்டுவதற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? நபி அவர்களுடைய ஹிஜ்ரத் வரலாறை படிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவுடைய எல்லையை அடைந்தவுடனே மதீனாவிற்குள்ளே செல்வதற்கு முன்னதாக நபி அவர்கள் ஒரு 14 நாட்கள், வெறும் 2 வாரம் மதீனாவுடைய எல்லையில் நபி அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். ஹஜ் உம்ரா சென்றவர்களுக்கு தெரியும், மஸ்ஜிதுல் குபா என்று மதீனாவில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த 14 நாட்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு இடத்தில் தங்கியிருந்தார்களே, அங்கே மஸ்ஜிதுல் குபா என்று நபி அவர்கள் ஒரு பள்ளியை கட்டி எழுப்புகிறார்கள். நபி அவர்களாக முதலில் கட்டி எழுப்பிய பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா தான். அதற்கு அடுத்துதான் மஸ்ஜிதுல் நபவி. வெறும் 14 நாட்கள் இருப்பதற்காக, சில முஸ்லிம்கள் அங்கே வாழுகிறார்கள் என்பதற்காக முதலில் நபி அவர்கள் அங்கே ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்புகிறார்கள். 14 நாட்கள் முடிந்ததற்கு பின்பாக மதீனாவிற்குள்ளே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரவேசிக்கிறார்கள். நீண்ட நாள் பயணம், கடுமையான சிரமங்களுக்கு மத்தியில, கடுமையான கஷ்டங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவிற்குள்ளே வந்தடைகிறார்கள். வந்தடைந்த உடனே ரொம்ப சோர்வாக இருக்கிறது, ரொம்ப அலைச்சலாக இருக்கிறது, எனக்கு ஓய்வு எடுப்பதற்கு நேரம் வேண்டும் என்று நபி அவர்கள் ஓய்வை தேடி ஓடினார்களா? முதல் நிபந்தனை என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய ஒட்டகம் எங்கே அமர்கிறதோ அந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசலை நான் கட்டி எழுப்ப வேண்டும். மதீனாவிற்கு வந்து நபி அவர்கள் செய்த முதல் காரியமே பள்ளிவாசலை கட்டி எழுப்பினார்கள். குர்ஆன் வசனங்களை பார்த்தால் இரண்டு நபர்கள் இருந்தால் கூட பள்ளியை கட்டி எழுப்ப வேண்டும் என்று இறைவன் சொல்கிறார். நபி அவர்களுடைய வரலாறுகளை எடுத்து படித்தால் நபி அவர்கள் சென்ற இடமெல்லாம் பள்ளிவாசலாக கட்டப்படுகிறது. ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் பள்ளிவாசல் என்பது அவ்வப்போது பயன்படுத்தப்பட்டுக் கொண்டு இருக்கிறது. நபி அவர்களுடைய காலகட்டத்தில் மார்க்கத்தை சொல்வதற்கு ஒரு அடிப்படையாக அமைந்தது பள்ளிவாசல். இன்றைக்கு அந்த காரணங்கள் மாறிவிட்டது. அப்படியே இந்தியாவிற்கு வாருங்கள். இந்தியாவில் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு இந்த அரசினால் சீரழிக்கப்படுகிறார்கள் என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் அப்படியே இஸ்லாமியர்களை குறிவைத்து அமலாக்கப்படுகிறது. அவர்கள் வைக்கிற டிமாண்ட் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, இஸ்லாமியர்களை இந்தியாவிற்குள்ளே வைத்தே கொலை செய்து விட வேண்டும், இல்லையா இந்திய நாட்டை விட்டு இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும். அவர்களுடைய அடிப்படை சிந்தனை இதுவாகத்தான் இருக்கிறது. அதற்கு அவர்கள் போட்ட முதல் அடித்தளம் என்ன தெரியுமா? பாபர் மஸ்ஜித் இடிப்பு. எத்தனையோ ஆண்டுகளாக ஒரு இடத்தில் பள்ளிவாசல் இருக்கிறது. ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த இடத்தில் கோயில் இருந்ததாக கூறப்பட்டு அந்த பள்ளிவாசலை இடித்து தரமட்டமாக்குகிறார்கள். பிரச்சனை நாடெங்கும் வெடிக்கிறது. அப்படி வெடிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அப்பொழுது இருந்த இந்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருகிறார்கள். வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம். 1947க்கு முன்னதாக எதுவெல்லாம் பள்ளிவாசலாக இருந்ததோ அது அனைத்துமே இனிமேல் இந்தியாவில் பள்ளிவாசல் தான், பாபர் மஸ்ஜிதை தவிர. அது பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 1947க்கு முன்னதாக எதுவெல்லாம் கோயில்களாக இருந்ததோ அது அனைத்தும் இந்தியாவில் இனிமேல் கோயில்களாகவே இயங்கட்டும். எதுவெல்லாம் சர்ச்சாக இருந்ததோ அனைத்துமே சர்ச்சாக இயங்கட்டும். வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்ததற்கு பின்பாகத்தான் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் ஓய்ந்தது. அந்த பிரச்சனை ஓய்ந்ததற்கு பின்பாக இஸ்லாத்தினுடைய எதிரி ஒருவன் மக்களிடத்தில் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொன்னா தெரியுமா? இந்த மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசாங்கம் அமல்படுத்தவில்லை என்றால் இந்தியாவில் நாங்கள் குறிவைத்த 3000 பள்ளிவாசல்களை நாங்கள் தகர்த்திருப்போம். இஸ்லாமியருடைய ரத்த நாளங்கள் எல்லாம் அப்படியே கொதித்து எழுந்தது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், பாபர் மசீதை மட்டும் டார்கெட் வச்சு பாபர் மசீதை இடித்தால் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு இருந்த பயங்கரவாத கும்பல்கள் மக்களிடத்தில் பேட்டி கொடுக்கிறார்கள், இந்த சட்டம் மட்டும் இந்தியாவில் அமல்படுத்தப்படவில்லை என்றால் இந்தியாவில் இருந்த 3000 பள்ளிவாசல்களை நாங்கள் தரைமட்டமாக்கி இருப்போம். Open statement. அரசாங்கத்தையும் சொல்லுகிறார். அரசாங்க அதிகாரிகள் காதில் வாங்கிவிட்டு மௌனம் காக்கிறார்கள். அந்த அளவிற்கு அமைதி வைக்கப்பட்ட ஒரு கூட்டமாக இன்றைக்கு இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் பள்ளிவாசலை குறிவைத்தார்கள்? இஸ்லாமியர்களை கொலை செய்ய வேண்டும் என்றால், இஸ்லாமியர்களை இந்திய நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றால் நேரடியாக வந்திருக்கலாமே, ஏன் பள்ளிவாசல்களை கை வச்சான்? அதற்குண்டான காரண காரியங்களை அவன் தெரிந்து கொண்டான். என்ன, உலகத்தில் ஏதோ ஒரு சில மூலைகளில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் எல்லாம் எப்படியோ இஸ்லாமியர்களுடைய காதுகளுக்கு சென்றடைந்து விடுகிறது. கூட தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி இது சாத்தியம்? ஒரு சில விஷயங்களை ரகசியமாக மக்களுக்கு மத்தியில் நாம் செய்கிறோம். ஆனால் அதனுடைய சதித்திட்டங்கள் அனைத்துமே எல்லா இஸ்லாமியர்களுக்கும் காட்சிப்படுத்தப்படுகிறது. உட்கார்ந்து தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா?
பள்ளிவாசல்களை பார்க்கிறான். எல்லா இஸ்லாமியர்களும் சேர்ந்து கருத்து பரிமாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசல் இருப்பதை அவன் அறிந்து கொள்கிறான். அந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் அந்த நேரத்தில் இருந்த இமாம்கள் செய்தித்தாள்களை படித்து ஜும்மா உரைகளில் மக்களுக்கு அதை பற்றி எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். 90 காலகட்டங்கள்ல அனைவரிடத்திலும் நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கான்னு கேட்டா இல்லை. மொபைல் போனு, சமூக வலைதளங்கள், பேஸ்புக், இன்ஸ்டா சைட் எதுவும் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரே ஒரு தகவல் பரிமாற்றம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் இருக்கக்கூடிய இமாம்கள் அந்த செய்தித்தாள்களை படித்து ஜும்மா உரைகளில் அதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். மக்களுக்கு மத்தியில அது ஒரு கிளர்ச்சியாக கிளம்பியது. மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். எதிரிகளுக்கு பயம் வர ஆரம்பித்தது. எங்கிருந்து இதெல்லாம் ஆரம்பிக்குது? இஸ்லாமியர்கள் ஒன்று கூடக்கூடிய எந்த ஒரு சபையும் நடைபெறுவது கிடையாது, அவர்கள் ஒன்று கூடி பேசுவதும் கிடையாது. எப்படி இவர்களுக்கு தகவல் தெரிகிறது என்று விசாரிக்கின்ற பொழுதுதான் ஜும்மாவை பற்றி அவன் ஆய்வு செய்ய ஆரம்பித்தான். ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் மறைமுகமாக ரகசியமாக ஜும்மாவில் வந்து அமர்ந்தான். என்ன பேசப்படுகிறது, பேசப்படக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்குள்ளே நிறைய மஷூராக்கள். ஜும்மாவில தான் இந்த கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்து தகவல்களை எல்லாம் பரிமாறிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்றால், இஸ்லாமியர்களுக்கு உண்டான கம்யூனிகேஷனை உடைக்க வேண்டும் என்றால், இருக்கிற பள்ளிவாசல்களை காலி செய்தால் அவர்களை ஈஸியாக வீழ்த்தி விடலாம், இலகுவாக அவர்களுடைய கதையை முடித்து விடலாம் என்றுதான் 3000 பள்ளிவாசல்களை லிஸ்ட் எடுக்கிறான். கிராமங்களில் இருக்கிற பள்ளிவாசல் பிரச்சனையே கிடையாது. ஏன்? ஜும்மாவே நிறைய கிராமங்களில் நடைபெறுவது கிடையாது. அதை டார்கெட் வச்சது பாபர் மசீத் மாதிரி இருக்கிற பெரும் பெரும் பள்ளிவாசல்கள். 3000 பள்ளிவாசல்களை குறிவைக்கிறான். முதல் பள்ளிவாசலாக பாபர் மசீதை இடித்த உடனே வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு வருகிறது. இனி எவனாவது பள்ளிவாசல்ல கை வச்சா கொண்டு போய் உள்ள வச்சுட்டேன்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்த உடனே அப்படியே அடங்கிவிட்டார்கள். எதிரிகளுக்கு தெரிகிறது பள்ளியினுடைய முக்கியத்துவம் என்ன, பள்ளியில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் என்ன. பள்ளிவாசல் என்பது வெறுமனே அல்லாஹ்வை தொழுது வணங்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது. நபி அவர்களுடைய காலகட்டத்தில் பார்க்கிறோம், வாள் பயிற்சியிலிருந்து வில் பயிற்சியிலிருந்து எல்லா பயிற்சிகளுமே பள்ளிவாசலில் தான் நபித்தோழர்கள் செய்திருக்கிறார்கள். விளையாட்டு போட்டிகள் பள்ளிவாசலில் நடந்திருக்கிறது. நிறைய சிறை கைதிகள் எல்லாம் பள்ளிவாசலில் வைத்து கட்டப்பட்டிருக்கிறார்கள்.
மருத்துவ முகாம்களாக நபி அவர்கள் பள்ளிவாசலை மாற்றி இருக்கிறார்கள். அகழ் போர்க்களத்தின் பொழுது சாதனை சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருக்கு அவர்களுடைய கை நரம்பில் ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படுகிறது. வீடு பள்ளியில இருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறது. நபி அவர்கள் அந்த நபித்தோழரை நலம் விசாரிக்க வேண்டும் என்பதற்காக, தினசரி அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக பள்ளியில் ஒரு கூடாரத்தை அமைக்க சொல்கிறார்கள். அவருக்கு பள்ளிவாசல் வச்சே நீங்க மருத்துவ முகாமை பாருங்க, மருத்துவத்தை நீங்கள் பாருங்கள். எல்லாவற்றுக்கும் பயன்பட்டது பள்ளிவாசல் தான். அனாதைகளாக இருந்தார்கள், நாடோடிகளாக இருந்தார்கள். மனைவி மக்களை மக்காவில் விட்டுவிட்டு யாரும் இல்லாத அனாதைகளாக மதீனாவிற்கு வந்தார்கள். அவர்களுக்கு இருந்த ஒரே இடம் மஸ்ஜித் நபவி மட்டும்தான், பள்ளிவாசல் தான், வேற எதுவுமே கிடையாது. நபி அவர்களுடைய காலகட்டத்திலேயும் பள்ளிவாசல்கள் பயன்பட்டது, இன்றைக்கும் பயன்படுகிறது. காரணங்கள் வேண்டுமானால் மாறலாம், அடிப்படை மாறாத. ஆனால் இன்றைக்கு நாம் பள்ளியினுடைய முக்கியத்துவத்தை அறியாமல் ஏதோ ஒரு சில பகுதிகளில் பள்ளிவாசல் இருக்கிறது, கடமை இருக்கிறது, ஜும்மாவை தொழுவோம், அதோடு நம்முடைய கடமை முடிந்துவிட்டது என்று பள்ளிவாசலை இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்காக மட்டும்தான் நாம் பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். வேற எதுக்காக பயன்படுத்துறோமா? ஒவ்வொருவரும் மனசாட்சியை தொட்டு யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அதை தான் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நாளை மறுமை என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த மறுமை நாளுக்காக நீங்கள் என்ன சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய உள்ளத்தில் நீங்களே உரசி பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உள்ளத்திலே கேளுன்ற அல்லாஹ். நல்ல இபாதத் சாலிகனாக மக்களுக்கு மத்தியில நல்ல ஒரு வணக்க வழிபாடு உள்ள ஒரு மனிதராக நாம் காண்பித்துக் கொள்ளலாம். உண்மையிலேயே நாம் யோக்கியனா அல்லது அயோக்கியனா என்பது நம்முடைய உள்ளத்திற்கு தான் தெரியும். அதைத்தான் அல்லாஹ் செய்ய சொல்றான். சுய பரிசோதனை நீ செய்து பார். ஜும்மா மேடைகளில் கூட அதை நாம் பார்க்கிறோம். ஒரு வட்டியை பற்றி ஜும்மாவில் பேசுகின்ற பொழுது முன்னாடி இருக்கிற ஒரு ஆளு பின்னாடி இருக்கிற ஆள் அப்படியே திரும்பி பார்க்கிறார். என்னவா வாயில் சொல்லாமல் இருந்தாலும் கூட கண் ஜாடையிலே பேசுகிறார். வட்டியா வாங்குற கேட்டுக்க. மதுவை பற்றி சும்மா மேடையில பேசினா வலது புறத்துல இருக்கிற ஒரு ஆளு இடது புறத்துல இருக்கிற ஆள் அப்படியே எட்டி பார்ப்பார். என்னவா மதுவா குடிக்கிற கேட்டுக்க. வாயில சொல்லதான் மாட்டாரு, அந்த பார்வையே நமக்கு உணர்த்தும்.
குற்றங்களை பற்றி பேசுகின்ற பொழுது, பாவங்களை பற்றி பேசுகின்ற பொழுது அடுத்தவர்களுடைய முகத்தை பார்க்கிறோமே, எதற்காக? நான் அந்த விஷயத்துல கரெக்டா இருக்கிறேன், நீ உன்னையே திருத்திக்க, அதான் அர்த்தம். இதே ஜும்மா மேடைகளில், இதே உரைகளில் தொழுகையை பற்றி பேசுகிறோம், குர்ஆனை பற்றி பேசுகிறோம், வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகிறோம், உபரியான வணக்கங்களை பற்றி பேசுகிறோம். அப்படி பேசுகின்ற பொழுது யார் யாரையுமே பார்க்கிறது கிடையாது. ஏன்? நீ ஏன் ஒழுங்கு இல்லை, நீ எதுக்கு யாரையும் பார்க்கிற? உள்ளம் சொல்கிறதா? இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். உன்னுடைய உள்ளத்தோடு நீ உரசிவார். இந்த நேரத்தில் நீ மரணித்தால் நாளை மறுமையில் வெற்றியடைவதற்குண்டான நன்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை நீ அவ்வப்போது சுய பரிசோதனை செய்து கொண்டே இரு. அந்த சிந்தனையை உள்ளே கொண்டு வருவது எது? பள்ளிவாசல். பள்ளிவாசலுக்கு வருகிறோம், தினசரி தொழுகையை நடத்துகிறோம், கடமையான தொழுகைகளை தொழுகிறோம், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறோம், குர்ஆன் வசனங்களை அமர்ந்து ஓதுகிறோம். உபரியான வணக்கங்களை செய்கின்ற பொழுது நம்மை அறியாமலேயே நாம் அல்லாஹ்வை நோக்கி ஒரு நெருக்கத்தில் போய்கொண்டே இருப்போம். நபி அவர்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் பள்ளிவாசலை நபி தோழர்கள் எந்த அளவிற்கு அழகான முறையில் பயன்படுத்தினார்கள் தெரியுமா? முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலகட்டத்தில் ஓர் நபி தோழர் தன்னுடைய மகனை பள்ளிவாசலுக்கு அழைத்து வருகிறார். எப்பொழுது அவர் பள்ளிவாசலுக்கு வந்தாலும் சரி, தன்னுடைய மகன் இல்லாமல் அவர் பள்ளிவாசலுக்கு வரமாட்டார். பள்ளிவாசலுக்கு வருகிறார். நபி அவர்கள் அதை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவர் எப்ப பள்ளிவாசலுக்கு வந்தாலும் சரி, இவர் மகனை கூட்டிக்கிட்டே வராரு. மகனுக்கு ஒரு 10ல இருந்து ஒரு 12 வயதிற்குள்ளாக இருக்கும், அவ்வளவுதான். சில நாட்கள் கழித்து பார்க்கின்ற பொழுது அந்த நபித்தோழர் தன்னுடைய மகனை அழைத்து வராமல் இருக்கிறார். அவர் மட்டும் தொழுகைக்கு வந்து கொண்டு இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நபித்தோழரை அழைத்து கேட்கிறார்கள், என்னப்பா, நீ பள்ளிவாசலுக்கு முன்னாடி வருகின்ற பொழுது உன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு வந்தாய், இப்பொழுது உன்னுடைய மகனை எதற்காக நீ அழைத்து வருவது கிடையாது? சஹாபி சொல்கிறார்கள், மாதா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மகன் மரணித்து விட்டான். சொல்லிவிட்டு அந்த நபித்தோழருக்கு அந்த வேதனையை வெளிப்படுத்த முடியாமல் அழுது கொண்டு இருக்கிறார்கள். நபி அவர்கள் அந்த நபித்தோழருக்கு ஆறுதல் சொல்கிறார்கள், நிச்சயமாக நாளை நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே செல்லுகின்ற பொழுது அந்த சொர்க்க வாசலில் நின்று உங்களுடைய மகன் தான் உங்களை நிச்சயமாக வரவேற்பான். இந்த குடும்பத்தை சொர்க்கத்தில் சேர்த்தது எது? பள்ளியோடு இருந்த அந்த தொடர்பு தான். ஒரு தந்தை பள்ளிவாசல் வருகின்ற பொழுது மகனை அழைத்து வருகிறாரா? அதன் மூலம் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை இறைவன் சொர்க்கத்தில் சங்கமிக்கிறான். அந்த வாய்ப்பை நாம் பெற வேண்டாமா?
எதிரிகள் கூட இன்றைக்கு பள்ளியினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தில் இருக்கிறோம், ஏகத்துவத்தை உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறோம். பல சிக்கல்களுக்கு மத்தியில, பல நெருக்கடிகளுக்கு மத்தியில இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இருக்கிற முதல் பாதுகாப்பே நம்முடைய பகுதியில் இருக்கிற பள்ளிவாசல்கள் தான். அப்ப அந்த சிந்தனையை உள்ளத்தில் உறுதிப்படுத்தியவர்களாக வாழ்ந்து நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு அருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.